பூஜை பொருள்களை இப்படி சுத்தம் செய்தால் வீட்டில் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். நாம் அனைவருமே நம் வீட்டின் பூஜை அறைகளில் தினமும் நிறைய பொருள்களை பயன்படுத்துவோம். ஆனால் அதனை சுத்தம் செய்யும் போது சில தவறுகளை செய்வோம். அந்த சிறிய தவறினால் நம் வீட்டில் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த தவறுகளை நீங்களும் செய்திருந்தால் இனியாவது அதனை திருத்திக் கொள்ளதான் இந்த பதிவு. ஆகவே என்ன தவறு என்று தெரிந்து கொள்ள இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பூஜை பொருள்களை சுத்தம் செய்வதற்கு என்றே ஒரு தனியான நாரை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒரே நாரை பயன்படுத்தினால் நமக்கு பாவம் வந்து சேரும். பூஜை அறையை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். நம் வீட்டு பூஜை அறையை எப்போதும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். ஒரு அழுக்கு, ஒட்டடை, தூசி கூட இருக்கக்கூடாது. அப்போதுதான் நம் வீட்டில் லக்ஷ்மி தங்கும், அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிய வாக்கியம். அதே போல் நம் வீட்டில் காலை மாலை கண்டிப்பாக என்று இரண்டு வேளையும் விளக்கு ஏற்ற வேண்டும். அப்படி முடியாதவர்கள் நிச்சயம் ஒரு வேளையாவது விளக்கேற்றியே ஆக வேண்டும். அப்போதுதான் நம் வீட்டில் தரித்திரம் வராது, கெட்ட சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழைய முடியாது மற்றும் தெய்வ சக்தியால் ஒருவிதமான பாசிட்டிவ் எனர்ஜி எப்பொழுதும் வீடு முழுமையும் நிறைந்திருக்கும். இது போல நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.